ஒரு ஒரு ஜாதகத்தில் வீடு கட்டின உடனே வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை, இல்லை விபத்து, இல்லை கண்டங்கள், இல்லை ஏதாவது ஒரு அசௌகரியமான விஷயங்கள்லாம் நடக்கும். அது எப்படி அவருடைய ஜாதகத்தில் அது சுட்டி காட்டும்னா, லக்னத்திலிருந்து நாலாம் இடம், அந்த நாலாம் இடத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு பெற்று, இல்லைன்னா அந்த நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதகாதிபதி சம்பந்தம் ஏற்பட்டு அந்த தசாபுத்தி காலங்கள் போகும்போது கண்டிப்பாக வீடு கட்டுவார். வீடு கட்டும்பொழுது அவர் என்ன பண்ணுவார், முடித்த உடனே அவருக்கு வந்து விபத்தோ கண்டமோ துன்பமோ ஏற்பட்டு அந்த வீட்டில் வாழாத தன்மையை உண்டு பண்ணி வெளியேற்றிடும். அந்த வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிடும். அதனால தான் நான்காம் இடம் ஆறு எட்டு பாதகாதிபதியுடைய தொடர்பு பெற்று தசாபுத்தி காலங்களில் வீடு கட்டியவுடன் விபத்துக்கள் அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் உருவாக்குன்றத அவருடைய ஜாதகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.